ஏமா, இதெல்லாம் ஒரு ப்ராஜெக்டா?
மினு
இதெல்லாம் ஒரு பிரசன்டேஷனா? என்ன கண்டென்ட் இது?
என்னப்பா?
இதை கொண்டு போய் கிளைண்ட்ட வேற பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் கிளைண்டா இருந்தேன்னு வைங்களேன், அங்கேயே முகத்துல இந்த ஃபைலை தூக்கி போட்டிருப்பேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ஏன் வேலைக்கு வரீங்க?
டைசனே டைசனே என்னடி சாமி அங்கே உட்காந்து பார்க்குது? ஏ ஜேக்கடா, டைசனை என்ன பண்ணுற? ஆ டைசனே என்ன சாமி வர விட மாட்டேங்கிறாங்களா வீட்டுக்குள்ளே? ஒடியாந்துரு, இந்த பயல்கள்லாம் கொஞ்சிருவானுங்க உன்னைய போட்டு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சி தள்ளிடுவானுங்க. அச்சச்சா பாச்சுடா பாச்சுடா.
ஏய் பழம், ஒரு நாளாவது அந்த ஹெச்ஆர் கிட்ட திட்டு வாங்காம வேலை பார்க்குறியா? இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேலை பார்த்தா இப்படிதான்.
ஆ பேசுகிறானா டைசன்ட்ட மொட்டை பையன். ஆ அடுத்தது கருப்பி பேசுகிறா, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆ என்னடா சொல்கிற கருப்பி?
ஆனா எங்கடி இருக்கீங்க? ஏ டேஷ்,
மொசக்குட்டி என்ன பண்ணுற?
தேய்ச்சி வச்ச.
டைசன்னு செல்ல பாப்பா,
ஆ ஏய் பழம், நீ பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லும் போது தான் நான் நம்பலடி.
டைசனே தங்கப்பிள்ளை, என்ன சாமி என்னடா சாமி பார்க்குது?
போகாம இருக்கு.
வந்துட்டா மொசக்குட்டி வந்துட்டா உன் ஃப்ரெண்டு. ம் கொஞ்சுங்கடா, எல்லாம் போட்டு கொஞ்சுறானுங்க பாரு.
பேசாம உன்னோட பிராண்டிங்கே
ஏய் இந்தடா வயிற்றுல கால் வைக்காதடா. ஏய் மொட்டை பையலா வயிற்றுல கால் வைக்காதடா.
கண்டிப்பா போகும். செம்மையா இருக்குடி.
சரி விடு. ஆ வயிற்றுல கால் வச்சு அமுக்காதா,
நீ ஃபர்ஸ்ட் சொல்லு.
போடுறா.
ஆ.
போடா, உங்க தொல்லை தாங்க முடியல. ஏய் விட்றா புள்ள வயிறுடா, விட்றா. வா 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 டைசன் இங்க வா, இந்த பக்கம் வா. இதுங்க தான் ஓடி வருதுங்கம்மா. டைசன் இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா சாமி, கதை வழியா வா. புள்ளனால வயிறு பெருசாயிடுச்சா இது பண்ண முடியல. வா சாமி, வாடா தங்கம், வா வா வா. வரானுங்க பாரு, த்ரீ இடியட்ஸ்.